அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நாங்கள் கிரேட் 6ல் இஸ்லாம் பாடத்தில் மூன்றாம் பாடம் நான் படித்து தருவேன். அதுலேயும் வழமை போலவே நான் சொல்கிறது வந்து நீங்கள் விளக்கங்களை பெற்றுக்கொண்டு, நான் சொல்கிறத கேட்டு நல்லா கிரகித்து விளக்கங்களை பெற்றுக்கொண்டு தேவையான விடயத்தை மட்டும் சிறு குறிப்பு வடிவில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். ரைட், ஏற்கனவே முதல் பாடம் இரண்டாம் பாடத்தில் சிறு குறிப்புகள் எப்படி எழுதணுமென்றதை நான் சொல்லி தந்திருக்கிறேன். யாரும் அந்த வீடியோகளை பார்த்து இல்லாட்டி அவற்றையும் பார்த்து படித்து விளக்கமாக தெளிவாக எழுதி வைத்து கொள்ளுங்கள். அதையும் கூறிக்கொண்டு இன்றைய பாடத்துள்ளால நாங்கள் பிரவேசிப்போம். சரி மாணவர்களே, இன்றைய பாடத்தோட தலைப்பு அல்லாஹ் படைப்பாளன். ரைட், அல்லாஹோட விசுவாசத்தை பற்றி நாங்கள் முதலாம் பாடத்துலையும் படித்தோம். ரெண்டாவது பாடத்தில் தௌஹீதுன்ற ஏகத்துவத்தோட செக்ஷனில் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறேன். யாரும் அதை விளக்கங்கள் இன்னும் பெற்றுக்கொள்ளலை, வீடியோவை பார்த்து இல்லாட்டி அவங்க முதலாம் ரெண்டாம் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அதை கட்டாயம் பார்த்து தெளிவாக பெற்றுக்கொள்ளுங்க. ரைட், அல்லாஹ் படைப்பாளன் என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கி கொள்ளணுமெண்டா நாங்கள் உலகத்தை பற்றி பரந்தளவில் நோக்கணும். உலகத்தில் பாருங்கள், நிறைய படைப்பினங்கள் இருக்குது. சூரியன், சந்திரன், நட்சத்திரம், கோள் மண்டலம், இப்படி ஆகாயத்தை எடுத்தோன்னா ஒரு பக்கம், பூமியில் பார்த்திங்கன்னா புல் பூண்டு, செடி கொடி, மரம், பறவை இனங்கள், பூச்சி இனங்கள், மிருகங்கள், ரைட், இப்படி நிறைய விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரம் மலைகள் இருக்குது, முகில் கூட்டங்கள் இருக்குது, நீர்வீழ்ச்சிகள், நதி, ஆறு, கடல், இப்படி பல்வேறு படைப்பினங்கள் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக வேறுபட்டதாக அழகியதாக காணப்படுது. இதெல்லாம் படைத்தது யார் என்று நாங்கள் யோசிக்கணும். இந்த வினாக்களுக்கு நாங்கள் விடை தேடணும். எப்படி படைக்கப்பட்டுகிறது, என்னதால் படைக்கப்பட்டுகிறது, எப்படி இது உருவாகுச்சு, இதெல்லாம் சுயமாக உருவாக இல்லாத இல்லையா மாணவர்களே? உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விடயமும் சுயமாக உருவாகிறது இல்லை. அப்போ இதை படைத்தது யார், இதை எப்படி இறைவன் படைச்சிருக்கிறான்? ஒருத்தர் படைச்சிருக்கத்தானே வேணும் இல்லையா? உலகத்தில் இவை சுயமாக எந்த ஒரு விடயமும் சுயமாக வந்து உருவாகிறது இல்லையே. அப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் அடியிலிருந்து யோசிக்கணும். அதுதான் நாங்கள் ஒரு கற்றல்ன்றதை சொல்கிறோம். ரைட், வெறுமனே நாங்கள் புத்தகங்களை வாசித்து விளங்குறது இல்லை, இயற்கையையும் தேடி நிறைய விடயங்கள் அதை பற்றி ஆராய வேணும். அதே மாதிரி உங்களோட பாடசாலையில் பாருங்கள், நீங்கள் ரெண்டாவது பந்திக்கு வரேன். பாடசாலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன விளங்குது? கதிர், மேசு, அலுமாரி, பிளாக் போர்டு, ஒயிட் போர்டுகள், அதே நேரம் வந்து நிறைய விடயங்கள் உங்களுக்குன்ட்டுன்னு நீங்கள் கொண்டு வாரீங்க, படிக்கிறதுக்கு புத்தகங்கள் கொண்டு வாரீங்க, ரைட்? உங்களோட பேக், பென்சில் பாக்ஸ், இது லன்ச் பாக்ஸ், இது எல்லாத்தையும் எடுத்துட்டா யாராலும் அதை உருவாக்கி இருக்கணும். அது சுயமாக உருவாகாமல் அது சுயமாக வந்து உங்களோட வகுப்பறையில் வந்து விழுந்திக்குதா? யாராலும் உருவாக்கி அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கணும். பாருங்கள், தச்சர்கள் வந்து எடுத்துக்கொண்டு அவங்க தான் இந்த ஃபர்னிச்சர் தளப்பாடங்களை செய்கிறாங்க. கதிரை ஆயிக்கட்டும், மேசை ஆயிக்கட்டும், உங்களோட அலுமாரி ஆயிக்கட்டும், உங்களோட பாடசாலையில் இருக்கிற சார்ட்ஸ்கள் கூட யாராலும் ஒரு மனிதர் செய்து தான் நாங்கள் கொண்டு வந்து வைக்கணும். அதுக்கு அறிவும் ஆற்றலும் யார் அதுக்கு வழங்கி இருக்கிற? அவனுக்கு சுயமாக அதை செய்ய இயலுமா? அந்த அறிவையும் ஆற்றலையும் வழங்கியவன் ஒருத்தர் இருக்கணும். அதை இந்த பொருட்கள் வந்து பாடசாலையில் காணப்படுறதுக்கு மனிதர்கள் தான் காரணமாக இருக்கிறாங்க. அந்த அறிவையும் ஆற்றலையும் கொடுத்தது யார்? அந்த மனிதருக்கு. அந்த அறிவாற்றல் இல்லாட்டி இப்படியெல்லாம் வடிவமைக்க இல்லை இல்லையா? ரைட்? அதே மாதிரி உங்களோட புத்தகங்கள், பாடசாலையில் தரப்படுகின்ற பாட புத்தகங்கள் இருக்குது, டெக்ஸ்ட் புக், இதெல்லாம் எழுதணும் இல்லையா? யாராலும் அந்த அறிவை தந்திருக்கணும், எழுத்தாளர்கள் இருந்திருக்கணும். இதெல்லாம் சுயமாக உங்களுக்கு புத்தகங்கள் கொண்டு வந்து தரப்படுதா? இல்லை, நிறைய பேர் சேர்ந்து, அறிவாளிகள் சேர்ந்து கலந்துரையாடி ஒரு பாடத்திட்டம் ஒன்று வடிவமைச்சு அதுக்கேற்ற மாதிரி புத்தகங்களை வடிவமைச்சு தராங்க. ஒவ்வொரு வகுப்புக்கு ஏற்ற மாதிரி புத்தகங்கள் வடிவமைக்கப்படுது. ஆகவே இவையெல்லாம் சுயமாக உருவாகி இல்லை இல்லையா? ரைட். அடுத்த பந்திக்கு வரேன். அடுத்த பந்தியில் ஒரு பேக்கரி எடுக்கிறாங்க. ஒரு பேக்கரி எடுத்துக்கொண்டா பாருங்கள், அதில் வந்து தினமும் பான், அதே மாதிரி பன், இப்படி பல்வேறு ஐட்டம்ஸ் இருக்குது இல்லையா? பேக்கரி ஐட்டம்ஸ் அதிலெல்லாம் எப்படி உருவாக்கப்படுது? மனிதர்கள் நிறைய பேர் சேர்ந்து மா பிசைந்து இயந்திரங்களில் போட்டு அப்போ அது மாதிரி உருவமைத்து அழகான வடிவமைப்பு ஒன்று கொடுத்து அது இறுதியில் தான் பானோ எங்களுக்கு தேவை பனிஸோ இப்படியான விஷயங்கள் நிறைய உருவாகுது. ரைட்? ஒரு பன்லேயும் ஒவ்வொரு ஷேப்பில் பன்கள் இருக்குது. இப்படியெல்லாம் மனிதன் வந்து அதை வடிவமைக்கணும், அதுக்கு அறிவாற்றல் இருக்கணும், அந்த இயந்திரத்தை இயக்குறதுக்கு அறிவாற்றல் இருக்கணும். சும்மா காலையில் எழும்பினோடனே இயந்திரங்கள் தானாக இயங்குமா? இல்லை, மனிதன் போய் அதை இயக்கணும். ரைட்? அது சுயமாக வந்து பான் பிசைந்து பான் வடிவில் வந்து நிற்குமா? பன்னிஸ் வந்து நிற்குமா? இல்லை. ஆகவே மாணவர்களே, இதெல்லாம் சுயமாக இயங்குறது இல்லை. உலகத்தில் மனிதர்கள் இயங்குறாங்க. அவனை இயக்குறதும் ஒரு சக்தி இருக்குது இல்லையா? அதை இயக்குறவன் தான் இறைவன். எங்களுக்கு நாங்கள் அவனை காண்றோம் இல்லை, அவனால் தான் அந்த அறிவாற்றல் மனிதருக்கு கிடைச்சிருக்குது. அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி தான் மனிதர்கள் இன்றைய உலகத்தில் இயங்கி கொண்டிருக்கிறாங்க.
ரைட்? ஆகவே வந்து உங்களுக்கு விளங்குது, உலகத்தில் இந்த சமநிலையில் ஒரு சுற்று வட்டத்தில் அழகான முறையில் தினமும் அன்றாட நடவடிக்கைகள் நடப்பதற்கு எங்களுக்கு இறைவன் உதவுகின்றான். இறைவன் உதவி இல்லாமல் மனிதர்களுக்கு ஒரு நொடி பொழுதும் இயங்கவே முடியாது. இப்போ பாருங்கள், உங்களோட வீட்டு நிலப்பாடு சொல்கிறேன். இப்போ வீட்டு சமையல் அறையில் இருந்து எங்களுக்கு காலையில் எழும்பினோடனே தானாகவே தேநீர், சோறு, இப்படி சமையல் வேலைகள் எல்லாம் வந்து தானாகவே வந்து நிற்கிதா? எங்களோட டேபிளில் வந்து விழுந்து நிற்கிதா? இல்லை. அதுக்காக வேண்டி உங்களோட அம்மா போயிட்டு இயங்குறாங்க, நீங்களும் அவங்களுக்கு உதவி செய்கிறீங்க. உங்களோட குடும்பத்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த வேலைகளில் பணிகளில் ஈடுபடுறீங்க. வீடை துப்புரவு பண்ணுறது, வெளியில் வீட்டு வெளியில் முத்தத்தை துப்புரவு பண்ணுறது, இதெல்லாம் வந்து அன்றாடம் நீங்கள் செய்கிற கடமைகள், நடவடிக்கைகள். அதனால தான் அது வந்து அப்படி இயங்கி கொண்டு போகுது. ஒரு வீடு வீடு மாதிரி இயங்கி கொண்டு போகுது. இல்லாட்டி அது சுயமாக இயங்குமா? இல்லை. ஆகவே இதை எல்லாம் இந்த பணிகள் எல்லாம் செய்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாட்டி நிறைய மனிதர்கள் இருக்கணும். ரைட்? அந்த மனிதர்களுக்கும் சக்தியை செய்கிறதுக்கு அன்றைய நாளில் எல்லா வேலைகளையும் செய்வதற்கு, ஒழுங்குமுறைப்படி செய்வதற்கு அறிவு, ஆற்றல், உற்சாகம் இது எல்லாத்தையும் கொடுக்கறது யாருன்றதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ரைட்? இது எல்லா விஷயத்துலேயும் இந்த உலகத்தை நீங்கள் ஒரு நொடி பொழுது யோசிச்சிங்கன்னா என்ன விளங்கி கொள்கிறீங்க மாணவர்களே? எந்த ஒரு படைப்பையும் உருவாக்குவதற்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு படைப்பாளன் இருந்திருக்கணும். அந்த படைப்பாளன் இல்லாமல் உலகத்தில் எந்த ஒரு படைப்பினங்களும் உருவாகிக்க மாட்டுச்சு. தானாகவே சுயமாக உருவாகி மீக்க மாட்டுச்சு, அதை சுயமாக இயக்கவும் மேலாது. ரைட்? எந்த இதுலேயும் முதல்ல ஒரு படைப்பினம் ஒன்று உருவாகணுமெண்டா அதுக்குன்னு ஒரு படைப்பாளன் பெரியவன் ஒருத்தர் இருந்திருக்க வேண்டும். அந்த படைப்பாளன் தார அறிவால், சக்தியால், ஆற்றலால் தான் நாங்கள் எல்லாம் இயங்கி கொண்டு இருக்கிறோம். அந்த சக்தி உள்ளவன் வந்து தான் நாங்கள் யாருன்னு சொல்கிறோம், எங்களோட அல்லாஹ் ஏகன். ரைட்? அல்லாஹ் ஒருவன். அவனை பற்றி நிறைய விஷயம் ஆராய்ந்து படிச்சுக்கிறோம். அவனை நாங்கள் முழுமையாக முதன்மையாக நம்புகிறோம். ரைட்? ஆகவே நாங்கள் முதல்ல சொன்ன விஷயங்கள் எல்லாம் பாருங்கள். உலகத்தில் நிறைய படைப்பினங்கள் பற்றி கதைச்சோம் இல்லையா? நீங்கள் வெளியில் போனீங்கன்னா அவங்களோட பாடசாலையில் இருக்கிறீங்க, இல்லாட்டி வீட்டில் இருக்கிறீங்க, சூழல் அவதான் நீங்கள் பார்ப்போம். நிறைய விடயங்கள், மரங்கள், செடி கொடி, புல் பூண்டு, ஆகாயம், ஆகாயத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரம், ஆகாய விமானங்கள், அதே மாதிரி பிராணிகள், குருவிகள், இப்படி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் அவங்கவங்களோட அந்த அன்றாட ரூட்டீன், அன்றாட வேலைகளை செய்வதற்கு அதுக்கு அறிவு ஆற்றல் கொடுத்தது யார்? அதை முதல் முதலாக படைத்தது யார்? இது எல்லாத்துக்கும் படைப்பாளன் வந்து எங்களுக்கு விளங்குது. கட்டாயம் ஒரு ஆள் படைச்சு தான் இருக்கணும். இல்லாட்டி அவை சுயமாக வந்து இந்த உலகத்தில் இயங்காத இல்லையா? இந்த உலகத்தோட நிறைய கோள்கள் இருக்குது, கோள் மண்டலம் இருக்குது, இன்னும் எங்களோட அறிவுக்கு அப்பாற்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் படைச்சது யாருன்னு தெரிவு செஞ்சு நாங்கள் பார்த்தோம்னா கட்டாயம் அதுக்கு பின்னுக்கு ஒரு பயங்கர அலாதியான பெரிய ஒரு சக்தி இருக்குது இல்லையா? அந்த சக்தியால் தான் நாங்கள் இன்றைக்கி எங்களுக்கு அறிவு, ஆற்றல், உற்சாகம் எல்லாம் தரப்படுது. இதெல்லாம் தரக்கூடியவன் யார்? அப்போ எங்களை படைச்சவன். படைத்தவன் யார்? அல்லாஹ் மட்டுமே. அவனை தான் நாங்கள் முழுமையாக எங்களோட படைப்பாளன் அல்லாஹ் என்று நாங்கள் முதன்மையாக ஈமானில் நம்பிக்கை கொள்கிறோம். ரைட்? அதே நேரம் நாங்கள் மனிதர்கள் என்ற ரீதியில் எப்படி எங்களோட ஹிஸ்ட்ரி வருது, எங்களோட வரலாறு எப்படி உருவாகுது, நாங்கள் எங்களுக்கு தெரியும். எங்களோட மூதாதையரை தேடி பார்த்தோம்னா அல்லாஹ் சொல்கிறான், ஆதம் நபி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருவரையும் மூலம்தான் எங்களோட எல்லா பரம்பரையும் வந்து கொண்டு இருக்குது. முதல் மனிதர் வந்து ஆதம் நபி, இது கேள்வியாக வரையிலும். அவங்களோட மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். ரைட்? ஆதம் நபியோட விழா எலும்புலேருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சி மண்ணால் அல்லாஹ் படைச்சு. ரைட்? நிறைய அறிவையும் ஆற்றலையும் மனிதர்களுக்கு கொடுத்ததால தான் இன்றும் மனிதர்கள் வந்து நிறைய அறிவு ஆற்றல் மிகுந்தவர்களாக இருக்கிறாங்க. பாருங்கள், இன்றைய உலகத்தில் நிறைய விஷயங்கள் ஆராயப்படுது, நிறைய நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. உலகத்தில் மட்டும் இல்லாமல் விண்ணுக்கு போகிறாங்க, விண்லையும் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுது. ரைட்? இப்படியெல்லாம் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளணும்டா மனிதனுக்கு அறிவு ஆற்றலை அதுக்கு உந்து சக்தியாக உற்சாகத்தை கொடுக்கறது யார்? கட்டாயம் அது ஒரு சக்தி இல்லையா? எங்களை ஃபோர்ஸ் பண்ணுது, படிங்க, ஆராய்ங்க, சோம்பேறிகளாக இருக்க வேணாம். இப்படியெல்லாம் படைச்சவன் நல்லா எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறான். ரைட்? சரி, இதுக்கு பிறகு வார மனித சந்ததிகளும் ஆரம்ப மனிதர்களால் உருவாகி இன்றைக்கு கூட மனித சந்ததிகள் போயிட்டு கொண்டே இருக்குது. இனி வாரவர்களுக்கும் ரைட் அறிவு ஆற்றல் இது எல்லாத்தையும் கொடுக்கறது அல்லாஹ் மட்டுமே தான். ஆகவே வந்து உங்களுக்கு தெரியணும், இந்த பாடல் வரிகள் வந்து கிரேட் 4 புக்கில் இருக்குது உங்களுக்கு.
அது திரும்பவும் தந்திக்கிறாங்க. அல்லாஹு ஹாலிகுனா, அல்லாஹு ஹாதினா, அல்லாஹு ராசிகுனா, சுப்ஹான மௌலானா. ரைட், இவற்றில் மீனிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை பாடமாக்கி இருந்தால் நல்லா, ஏன்னா மன்னத்தில் உங்களுக்கு கேள்விகள் எக்ஸாமில் வரலாம். அல்லாஹு ஹாலிக்குனான்னா அல்லாஹ் எங்களை படைத்தவன், எங்களை படைத்தவன் அல்லாஹ். அல்லாஹு ஹாதினாண்டா எங்களுக்கு உணவளிப்பவன் அல்லாஹ் இல்லையா? எங்களுக்கு உணவளிக்கிறவனும் அவன்தான். அல்லாஹு ராசிக்குனாண்டா அவன்தான் எங்களுக்கு நேர் வழி காட்டுகின்றான். சுப்ஹான மௌலானா, அவன் எப்படியானவன்? தூய்மையானவன். அதே மாதிரி எங்கள் அனைவருடையும் எசமான். ரைட், அப்போ இந்த 4 அரபு வரிகளையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்க சிறு குறிப்பில். அந்த 4 அரபு வரிகளுக்கும் மீனிங்கும் தெரிஞ்சிருக்கணும். ரைட், கருத்தும் தெரிஞ்சிருக்கணும். அது வந்து எக்ஸாமில் வரும். இது கிரேட் 4 புக்லேயும் இருக்குது. ரைட், 3, 4லேயும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ரைட், இதுலேயும் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. ரைட், செயற்பாடுன்னா நீங்கள் இப்போ சூழலை பார்த்து இந்த கேள்விக்கு விடையளிக்கலும். ஆனால் முதலாவது கேள்வி, வானத்தில் பறந்து செல்லும் ஒரு சிட்டுக்குருவியை அவதானிக்கலாம். அதற்கு அல்லாஹ் வழங்கியுள்ள அருள்களை பட்டியல் படுத்துங்க. நீங்கள் ஒரு பறவையானால்ன்ற யோசித்து என்னென்ன அருள்கள் இந்த குருவிக்கு கிடைக்கப்பட்டிருக்குது பாருங்கள். சிட்டுக்குருவி ஒன்றை வச்சு தான் எல்லாம் சொல்கிறோங்க. அதுக்குன்னு கண்கள், சொண்டு, கால், இறக்கை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதோட உடல் அமைப்பு பாருங்கள், அது ஒரு அருள் இல்லையா அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற. அது மிகவும் சிறியதாக இருக்குது, பாரம் குறைவானதாக இருக்கிறதால இலகுவாக அதுக்கு பறக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. வேண்டிய இடத்துக்கு போயிட்டு கனி வகைகள், அதுக்கு தேவையான உணவை தேடிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் அதுக்கு அறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ரைட், அதற்கான அதில் கூட வடிவமைக்கிறதுக்கான அறிவாற்றலை அதை கொடுத்திக்கிறான். சிட்டுக்குருவி அழகிய முறையில் அதில் கூட வடிவமைக்கும். அதே மாதிரி எதிரிகள்லேருந்து பாதுகாப்பு பெறுறதுக்கு அழகிய அறிவை அவன் சிட்டுக்குருவிகளுக்கு கொடுத்திக்கிறான். எந்தெந்த குருவிலேருந்து நீங்கள் பாதுகாக்கணும், எந்தெந்த பிராணிகள் பாம்பு போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான அறிவு குருவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கணும் இல்லையா? அதை கொடுத்தது யார்? இல்லாட்டி தான் இயற்கை சமநிலையில் இயங்காது. அதுக்கு அதோட எதிரிகளை தெரியும், ரைட்? அதோட உணவு எங்கே இருக்குதுன்றதை தேடி போக தெரியும், இரவாகினோடனே வீடு வந்து சேர தெரியும். இப்படி நிறைய அருள்கள் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. மனிதர்களுக்கு கொடுத்த மாதிரியே நாங்கள் ஒரு குருவின்ற ரீதியில் யோசித்தோம்னா அந்த குருவிக்கு கொடுக்கப்பெற்ற அருள்களை நீங்கள் பட்டியல் படுத்துங்க. ரைட், அடுத்தது ரெண்டாவது கேள்வி, அல்லாஹ்வின் படைப்பான மனிதனுக்கும் அவன் நிழல் பெறும் ஆலமரத்துக்கும் இடையில் இருக்கிற வேறுபாட்டை அட்டவணை படுத்துங்க. இலகுவான ஒரு விஷயம். ரைட், நீங்கள் மனிதன், ஆலமரம், ஒரு மரத்துக்கும் உங்களுக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்குது, வித்தியாசம் யோசிங்க.
ரைட்? நாங்கள் மனிதர்கள்ன்ற ரீதியில் என்ன செய்வோம்? உணவு உட்கொள்வோம் இல்லையா? கையால் எடுத்து உணவு உட்கொள்வோம். ஆனால் தாவரம் என்ன செய்யும்? உணவு உற்பத்தி செய்யும். ரைட்? உங்களுக்கு தெரியும், சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன் இதுகள் எல்லாம் பயன்படுத்தி, சூரிய வெளிச்சம் இதெல்லாம் பயன்படுத்தி தாவரங்கள் வந்து தண்ட உணவை தானே உற்பத்தி செய்யும். ஆனால் மனிதர்களுக்கு உணவு உற்பத்தி செய்யலுமா? இல்லை, நாங்கள் தங்கி வாழ்பவர்கள். சூழலில் இருக்கிற விடயங்கள்லேருந்து பெற்று உணவு உட்கொள்வோம். நாங்கள் நடமாடுவோம். ஆனால் ஆலமரத்துக்கு நடமாட முடியுமா? இல்லை. நாங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடமாடி கொண்டு போவோம் இல்லையா? எங்களோட தேவைகளை நோக்கி நாங்கள் சென்று கொண்டு இருப்போம். ஆனால் ஆலமரம் அப்படி இல்லை. ரைட்? அப்படி இப்படி எல்லாம் நீங்கள் யோசித்து ஆராய்ந்து வித்தியாசங்கள் நிறைய கண்டுபிடிக்கலாம். ஒரு 5 வித்தியாசங்கள் சரி ஒரு சார்ட் வடிவில் வித்தியாசம் எழுத சொன்ன மாணவர்களே, எக்ஸாம்லையும் தான் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒப்பிட்டு வித்தியாசங்களை அட்டவணைப்படுத்துக அப்படின்னுலாம் சொல்லலாட்டி, அட்டவணைப்படுத்துகன்றே சொல்லலாட்டிக்கும் நீங்கள் ஒரு அட்டவணையில் வித்தியாசங்களை இனங்காட்டுங்க. ரைட்? அப்படின்னா இங்கே எழுதுறது மனிதர்கள் வந்து நடமாடுவார்கள் என்று எழுதினீங்கன்னா மரத்துக்கு என்ன எழுத சொல்லுவீங்க? மரம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடமாட முடியாது. ரைட்? இப்படி அதோடு சேர்ந்து அதோட எதிர்ப்பதத்தை தான் நீங்களே எழுதுவீங்க. ரைட்? அப்படி தான் வித்தியாசங்களை ஒப்பிட்டு காட்டுறது. அட்டவணைப்படுத்தினா வந்து திருத்துறவருக்கு, எக்ஸாமில் திருத்துறவருக்கு இலகுவாக விளங்கும். உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் இலகுவாக கிடைக்கும். அவங்க அட்டவணைப்படுத்துங்கன்னு சொல்லில்லாட்டியும் வித்தியாசங்களை எழுதுங்கன்னு சொன்னாலும் கேள்விகளில் நீங்கள் அட்டவணைப்படுத்தி காட்டுங்க. அதால் உங்களோட டீச்சருக்கு உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் போட எண்ணம் தோணும். ரைட்? ஆகவே இதெல்லாம் வந்து எக்ஸாம் டிப்ஸ் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பயிற்சியை செய்யுங்க. இன்றைய பாடம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைய பாடம் 3ஆம் பாடம். மீண்டும் புதிய ஒரு பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.